தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று, பகுதி நூற்றி அறுபத்தி ஒன்று, காமாட்சியின் சரிதை. காஞ்சிபுரத்தில் பரம கருணாமூர்த்தியான அம்பாள் எப்படி இருக்கிறாள்? கரும்பு வில்லும் மலர் அம்பும் வைத்திருக்கிறாள். இந்த இரண்டும் இன்னொருத்தருக்கும் உண்டு. மன்மதன் என்கிற காமன் தான் அது. காமன் காமாட்சி இருவருக்கும் கரும்பு வில், புஷ்ப பானம் ஆகியன காமன், அதாவது பொது. மன்மதன் கரும்பு வில்லை வைத்து கொண்டிருக்கிறான். அதற்கு நான் தேன் வண்டுகள் வளைந்த கரும்பு வில்லின் ஒரு கோடியிலிருந்து மறு கோடி வரையில் குறுக்காக வண்டுகள் நான் மாதிரி வரிசையாக சேர்ந்திருக்கின்றன. இந்த கரும்பு வில்லில் ஐந்து மலர் அம்புகளை தொடுத்துத்தான் சமஸ்த ஜீவ பிரபஞ்சத்தையும் மன்மதன் ஆட்டி வைக்கிறான். உலகத்தில் உள்ள தித்திப்பு பக்ஷணங்கள் அத்தனையும் வெல்லம் சர்க்கரையில் செய்ததுதான். வெல்லம் சர்க்கரைக்கு ஆதாரம் கரும்பு. தித்திப்பு சுவை மன்மதனுக்கு வில். சுகந்தத்துக்கும் மென்மைக்கும் ரூப சௌந்தரியத்துக்கும் புஷ்பங்கள் பெயர் போனவை. இப்படிப்பட்ட புஷ்பங்களில் ஐந்து அவனுக்கு பானங்களாக இருக்கின்றன. காதுக்கு சுகமான ரீங்காரம் வண்டிடமிருந்து வருகிறது. இப்படியாக தன் வில், அம்பு, நான் இவற்றால் நம் பஞ்சேந்திரியங்களுக்கான அத்தனை விதமான அழகுகளையும் காட்டி லோகத்தை காமத்தில் கட்டி போடுகிறான் என்று அர்த்தம். அம்பாள்தான் அவனுக்கு இப்படி இரும்பு வில்லுக்கும் பானத்துக்கும் பதிலாக கரும்பு வில்லையும் புஷ்ப பானங்களையும் தந்து எல்லா உயிரினங்களையும் கவர்ந்து இழுத்து ஆட்டி வைக்கிற சக்தியை அனுகிரகிக்கிறாள். சிருஷ்டி லீலை நடக்க வேண்டும் என்பதற்காக காமனுக்கு இந்த அதிகாரம் தந்திருக்கிறாள். ஆனால் ஜீவ பிரபஞ்சம் முழுவதும் எப்போதும் இந்திரிய சுகங்கள் என்கிற துக்கத்திலேயே சிக்கிக்கொண்டு கிடப்பதையும் அம்பாள் விரும்பவில்லை. லோக ரீதியாக வாழ்க்கை நடத்துகிறவர்களும் காமத்தினால் தர்மத்தை விட்டுவிடக்கூடாது. அர்த்த காமங்களையும் கூட தர்மத்துடனேயே இணைத்து ஒழுங்கோடு வாழ வேண்டும். மனசும் இந்திரியமும் போன போக்கில் விட்டுவிடாமல் அவற்றை தர்மத்தில் கட்டுப்படுத்த வேண்டும். லோக விவகாரத்தை முழுவதும் விடாமலேயே இப்படி கொஞ்சம் கட்டுப்பாட்டுடன் இருப்பது முதல் நிலை. அப்புறம் மனசு, இந்திரியம் இவை கொஞ்சம் கூட சலனமே இல்லாமல் இருக்கிற ஞான நிலை சித்திக்கும். அந்த நிலை வந்துவிட்டால் அப்புறம் ஜன்மமே இல்லை. சிருஷ்டி லீலைக்கு சகாயம் செய்கிற மன்மதனுக்கு இங்கு வேலையே இல்லை. மன்மதனுக்கு காமத்தை உண்டாக்குகிற சக்தியை தந்த அம்பாளேதான் காம விகாரத்தை கட்டுப்படுத்த தர்மத்தையும் முடிவாக அவளுடைய சிருஷ்டி லீலையிலிருந்து விடுபடுகிற ஞான நிலையான மோட்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறாள். காமத்துக்காகவே ஏற்பட்ட மன்மதனுக்கு அவள் தந்த கரும்பு வில்லையும் மலர் அம்பையும் ஒரு சமயம் அவளே அவனிடமிருந்து எடுத்துக்கொள்ளும்படி ஆகிவிட்டது. பரம காருண்யத்தில் அவள் அப்படி செய்தாள். வெளி நினைப்பே இல்லாத பிரம்மஸ்வரூபம் லோகத்திடம் கருணை கொண்டு கடாட்சிக்க வேண்டும், லோகத்துக்கு தர்மத்தையும் ஞானத்தையும் அனுகிரகிக்க வேண்டும் என்றே அம்பாள் காமனுக்கு தந்த தனுசையும் பானங்களையும் எடுத்துக்கொண்டு காமாட்சியானாள். அது பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்துவிட்ட சந்தர்ப்பம். ஒரே ஞானமயமான மூர்த்தியாக பரமசாந்த ஸ்வரூபமாக நிச்சலனமாக உட்கார்ந்து விட்டார் தட்சிணாமூர்த்தி.
எல்லாம் ஒன்றாகி இருக்கிற அத்வைத வடிவமாக அவர் இருக்கிறார். ஆனால் அவர் இப்படி ஞான ஸ்வரூபமாய் பரதத்துவமாய் இருந்தால் ஜீவராசிகள் என்ன ஆவது? ஜீவராசிகளை கை தூக்கி விடுவது யார்? இந்த ஞான ஸ்வரூபி கருணை கடலாகி எல்லாரையும் கடாட்சிக்க வேண்டும் என்று ஜெகன்மாதா திருவுள்ளம் கொண்டாள். இவள் தன் கடாட்சத்தாலேயே சர்வலோகத்தையும் ரட்சித்து விடலாம் தான். ஆனாலும் ஜனங்களுக்கு உத்தம சதியின் லட்சணத்தை தானே நடத்தி காட்ட நினைத்து ஈஸ்வரனுக்கும் பெருமை கொடுக்க உத்தேசித்தாள். அவள் வேறு அவர் வேறு அல்ல, ஒன்றேதான். அதாவது தன்னுடைய ஞானத்திலேயே காருண்யமும் பொங்கியிருக்க வேண்டும் என்று எண்ணினாள். அப்போது சந்தர்ப்பமும் அவள் கரும்புவில் மலர் பானம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு காமேஸ்வரி ஆவதற்கு அனுகூலமாக ஆயிற்று. தாரகாசூரன், ப சூரபத்மன் போன்ற அசுரர்கள் மூன்று லோகங்களையும் ஹிம்சித்து அந்த சந்தர்ப்பம் அது. இவர்கள் நிரம்ப தபஸ் பண்ணி எல்லையில்லாத பலம் பெற்றிருந்தார்கள். சாக்ஷாத் பரமேஸ்வர தேஜஸிலிருந்து உண்டாகும் குமாரன் தான் தங்களை வதம் செய்ய முடியும் என்று இவர்கள் வரம் வாங்கி கொண்டிருந்தார்கள். அந்த பரமேஸ்வரனோ இப்போது பரமஞான மூர்த்தியாக எந்த காரியமும் இல்லாமல் ஆத்மானந்தத்தில் முழுகி தட்சிணாமூர்த்தியாக உட்கார்ந்து விட்டார். இவரை எப்படி புத்திரோற்பத்தி செய்ய வைப்பது? அசுரர்களால் ஹிம்சிக்கப்பட்ட தேவர்களுக்கு ஒரே வழிதான் தெரிந்தது. அப்போது ஹிமய பர்வதராஜனுக்கு புத்திரியாக பிறந்திருந்த பார்வதி தேவி இந்த தட்சிணாமூர்த்திக்கு கைங்கரியம் செய்து வந்தாள். காமத்துக்கு அதிதேவதையான மன்மதன் பார்வதியிடம் பரமேஸ்வரனின் மனசை திருப்பிவிட்டால் பிறகு சிவகுமார ஜனனம் ஏற்பட்டுவிடும் என்று தேவர்கள் எண்ணினார்கள். மன்மதனிடம் உன் சக்தியை பரமேஸ்வரனிடம் காட்டு என்று ஏவி விட்டார்கள். லோகம் முழுக்க சுவாதீனம் பண்ணிக்கொள்கிற ஆற்றலை மன்மதனுக்கு தந்ததே பரமேஸ்வர சக்திதான். இவன் அந்த பரமேஸ்வரனிடம் பக்தியோடு போய் தன் சக்தியை அவரிடம் அர்ப்பணம் பண்ணியிருந்தாலே போதும், கருணாமூர்த்தியான அவர் காரியத்தை முடித்து தந்திருப்பார். ஆனால் இவனோ அப்படிப்பட்ட சமர்ப்பண புத்தி இல்லாமல் அகங்காரத்தோடு போனான். பரமேஸ்வரனையே தன்னால் வசப்படுத்தி பார்வதியிடம் மோகிக்க செய்ய முடியும் என்று அகம்பாவப்பட்டு கொண்டு போனான். பெற்ற தாயிடமே கற்ற வித்தையை காட்டுவது போல் பரமேஸ்வரன் மேல் மலர் அம்புகளை விட்டான். சட்டென்று சுவாமிக்கு ஒரு சலனம் உண்டாகிறார் போல் இருந்தது. கண்ணை திறந்தார். அவருக்கு மூன்று கண்கள். ஆனால் இப்போது மூன்றுக்கும் வேலை வைக்கவில்லை. அக்னிமயமான நெற்றிக்கண்ணை மட்டும்தான் துளி திறந்தார். அவ்வளவுதான். மன்மதன் அக்னி ஜுவாலையான அந்த திருஷ்டியில் அப்படியே எரிந்து பஸ்மமாகிவிட்டான். தான் மகா அழகன் என்ற கர்வம் அவனுக்கு உண்டு. சரீர சௌந்தரியம் ஞான அக்னியின் முன்னால் நிற்க முடியாது என்று காட்டுகிற மாதிரி இப்போது பரமேஸ்வரன் முன்னால் சாம்பல் குவியலாகிவிட்டான். எவன் சர்வாங்க சுந்தரன் என்று பெயர் பெற்றிருந்தானோ அவனுக்கு இப்போது அங்கமே இல்லாததால் அனங்கன் என்ற பெயர் ஏற்பட்டது.
மன்மதனின் பத்தினியான ரதி புலம்பினாள். பார்வதி தேவி அவளுக்கு அபயம் தந்து அவள் கண்ணுக்கு மாத்திரம் மன்மதன் தெரியும்படியாக அனுகிரகித்தாள். மன்மதனை பார்த்து, நான் தான் உனக்கு இந்த வில்லையும் அம்பையும் தந்து சகல ஜீவராசிகளையும் காமவசப்படுத்தும்படி அனுகிரகம் செய்தேன். இப்போது இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் சனகாதி முனிவர்களைப் போல் ஞானிகளாக இருந்துவிட்டால் ஏராளமான கர்மா பாக்கியோடு மரணமடைந்து இன்னமும் ஜனனம் எடுக்காமல் இருக்கிற ஜீவாத்மாக்கள் மறுபடி பிறக்க முடியாமலாகி பெரிய கஷ்டம் உண்டாகும். அவர்கள் மறுபடியும் ஜன்மா எடுத்தால்தான் சித்த சுத்தி செய்து கொண்டு கர்மாவை தீர்த்துவிட்டு ஜனன நிவர்த்தி பெற முடியும். இதற்காகத்தான் லோகத்தில் பிரஜா உற்பத்தி நடக்க வேண்டும் என்று உனக்கு சக்தி தந்து உன்னை ஓர் அதிகாரியாக வைத்தேன். ஆனால் நீ இப்போது மேலதிகாரியிடமே உன் கைவரிசையை காட்டிவிட்டாய். சக்தியை காட்டி பிரயோஜனம் இல்லை. பக்திக்குத்தான் அவர் வசப்படுவார். அவரிடம் எப்படி காரியம் நடத்தி கொள்வது என்று இப்போது பார் என்று அம்பாள் சொல்லிவிட்டு அவனுக்கு தந்திருந்த கரும்பு வில்லையும் புஷ்ப பானங்களையும் தானே கைகளில் எடுத்துக்கொண்டாள். ஈஸ்வரனிடத்தில் போய் நின்றாள். அன்புமயமாக அவரை பார்த்தாள். கரும்பு வில்லும் மலர் அம்பும் தரித்து இப்படி அன்பு பொங்க பார்த்த போதுதான் அவளுக்கு காமாட்சி என்று பெயர் வந்தது. காமம் என்றால் அன்பு, அக்ஷி என்றால் கண். அன்பு பொங்கும் கண்ணை உடையவள் காமாட்சி. காமாட்சி என்பதற்கு வேறு தத்துவார்த்தங்களும் சொல்வதுண்டு, அது இருக்கட்டும். நேர் அர்த்தம் காமக்கண்ணி. காமக்கண்ணி என்ற இந்த காமாட்சி நாமம் தமிழில் தொன்று தொட்டு இருந்து வந்திருக்கிறது. சங்ககால பெண் புலவர் ஒருத்திக்கு காமக்கண்ணியார் நப்பசலையார் என்று பெயர். காமாட்சி வழிபாடு தமிழ்நாட்டில் ஆதி காலத்திலேயே இருந்ததால் தான் அந்த பெண்மணிக்கு இப்படி பெயர் இருந்திருக்கிறது. அது இருக்கட்டும், கதைக்கு போகலாம். முதலில் மன்மதன் பரமேஸ்வரன் மேல் பான பிரயோகம் செய்தான். எதிரியாக போர் செய்தான், எரிந்து போனான். அம்பாளோ வில் கரும்பையும் அம்பு புஷ்பங்களையும் ஈஸ்வரனுடைய பாதத்தில் அர்ப்பணம் செய்து நமஸ்கரித்தாள். அவர் தன்னையே அவளுக்கு சுவாதீனப்படுத்திவிட்டார். அன்புக்கு அடக்கத்துக்கு உள்ள சக்தி இது. இவளுடைய அன்பு ததும்புகிற கண்களை கண்டவுடனேயே அவருக்கும் அன்பு சுரந்தது. பஞ்ச இந்திரியங்களாலும் மனசாலும் ஜீவ சமூகத்தையெல்லாம் ஆட்டி படைத்து விளையாடும் மகா சக்தி படைத்த இவள் அந்த சக்திக்கு அடையாளமான ஐந்து பூக்களையும் கரும்பையும் அவர் முன் போட்டு சமர்ப்பணம் பண்ணி நமஸ்காரம் செய்தவுடன் ஈஸ்வரனுக்கு பிரேமை பொங்கியது. பிறகு பார்வதி கல்யாணம், அதன் பின் குமார சம்பவம், அதாவது முருகக்கடவுளின் உற்பத்தி, அப்புறம் சுப்பிரமணியரால் தாரகன் சூரபத்மன் ஆகியோரின் சம்ஹாரம் எல்லாம் நடந்தன. யாருமே இன்னொருவரிடம் தோற்று போனால் அவமானம்தான் கொள்வார். ஆனால் இதற்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. சொந்த பிள்ளையிடம் தோற்று போனால் மட்டும் அவமானத்துக்கு பதில் பெருமையாகவே இருக்கும்.
புத்ராத் இச்சேத்பராஜயம் என்று இதையே சொல்வார்கள். இதற்கு அனுசரணையாக பரமேஸ்வரனும் கூட தன்னாலேயே வதைக்க முடியாத தாரகாதி அசுரர்களை தன் குமாரனான சுப்பிரமணியன் சம்ஹாரம் செய்ததில் பெருமையே கொண்டார். இதற்கு முன்னால் தட்சிணாமூர்த்தியாக மூல குருமூர்த்தியாக இருந்த அவரே சுப்பிரமணிய சுவாமியிடம் பிரணவ உபதேசம் வாங்கி கொண்டு தன்னை விட ஒரு படி பிள்ளையை உயர்த்தி காட்டி பெருமையடைந்தார். இப்படியாக ஈஸ்வரன் ஞானம் வீரம் இரண்டிலும் தன்னை விட தானே அதிக பிரகாசமான ரூபம் எடுத்துக்கொண்டு சுப்பிரமணியராக வந்ததற்கு காரணம் அம்பாளின் சேர்க்கைதான். காமன் எரிந்த பின் அவள் கரும்பு வில்லும் மலர் அம்பும் தரித்து காமேஸ்வரியாகி இவரை தன்னிடம் அன்பு கொள்ள வைத்ததுதான் இத்தனைக்கும் காரணம். இந்த புராண கதைக்கு திருஷ்டாந்தமாகவே இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் ஆலயத்துக்கும் காமாட்சியம்மன் ஆலயத்துக்கும் நடு மத்தியில் குமரக்கோட்டம் என்கிற சுப்பிரமணியர் ஆலயம் இருக்கிறது. சோமாஸ்கந்த மூர்த்தத்தில் எப்படி ஈஸ்வரனுக்கும் உமாதேவிக்கும் நடுவில் ஸ்கந்தர் இருக்கிறாரோ அப்படியே காஞ்சியில் காமாட்சியின் காமக்கோட்டம் அல்லது காமக்கோட்டிக்கும் ஏகாம்பரேஸ்வரரின் ஆலயமான ருத்ரகோட்டிக்கும் மத்தியில் குமரக்கோட்டம் இருக்கிறது. தட்சிணாமூர்த்தியை கல்யாண சுந்தரராக காமாட்சி மாற்றினாளே, அது எதற்காக? தாரகாதிகளின் வதத்துக்காக மட்டுமல்ல, ஜனன மரணங்களிலிருந்து விடுபடுவதற்காகவே பல ஜீவர்கள் ஜனனம் எடுக்க வேண்டும். அவர்களின் கஷ்டங்களையும் அஞ்ஞானத்தையும் போக்குவதற்காக கருணாமூர்த்தியான ஒரு கடவுள் வேண்டும். தட்சிணாமூர்த்திக்கு மாயா பிரபஞ்சத்தையோ அதில் உள்ள பிரஜைகளையோ அவர்களுடைய கஷ்டங்களையோ பற்றி சிந்தையே இல்லை. ஞான சாகரமாக இருந்த அவரை கிருபா சமுத்திரமாக்கி ஜீவராசிகளின் துயர் தீர்க்க வைக்கவே அம்பிகை காமேஸ்வரியாகி அவரை கல்யாண சுந்தரராக்கினாள். இவளே இந்த லோகானுகிரகத்தை செய்கிற யோகியதை வாய்ந்தவள்தான். அவரை இவள் அனுகிரகம் செய்ய வைப்பதாக சொன்னாலும் வாஸ்தவத்தில் செய்பவள் இவளேதான். சும்மா இருப்பதுதான் அவர் சுபாவம். செயல் என்று வந்துவிட்டாலே அது இவளுக்கு உரியதுதான். இருந்தாலும் ஒரு லீலையாக அவர் செய்வது போல் காட்டினாள், அவ்வளவுதான். லோகத்தில் ஸ்திரீ தர்மம் எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டுவதற்காக தனக்கு பதில் ஒருத்தனை ஏற்படுத்தி கொண்டு அவனுக்கே பெருமையை எல்லாம் சேர்த்தாள். பரமேஸ்வரனிடம் தம்மீது மோகத்தை உண்டாக்கினாள் காமாட்சி. எதற்காக? மனுஷர்களின் மோகத்தை அவர் அடக்கி அவர்களுக்கு ஜனன நிவர்த்தி தர வேண்டும் என்பதற்காகவே. கலப்பில்லாத ஞானமயமாக இருக்கிற ஈஸ்வரனை லோகக்ஷேமத்துக்காக மோகிக்க வைத்த சிவகாம சுந்தரி அவள். இப்படிப்பட்ட நீயே மோகத்தில் மூழ்கி கிடக்கிறவர்களை கைதூக்கி மோட்சம் தருகிறாயே, என்ன ஆச்சரியம் என்று பாடுகிறார் மூகர்.
பரமேஸ்வரனுக்கு காமத்தை உண்டாக்கியவாறே நம்முடைய காமத்தை கண்டிக்கிறாள். காமன் பஞ்சபுஷ்ப பானங்களையும் கரும்பு வில்லையும் பிரயோகித்து நம்முடைய பஞ்ச இந்திரியங்களையும் மனசையும் தடுமாறி போகச் செய்கிறான். பரதேவதை இந்த பஞ்ச பானங்களை தன் திருக்கரங்களில் பிடித்து கொண்டிருப்பதாலே நம்முடைய இந்திரியங்கள் வெறித்து ஓடாமல் தன் பிடிப்பில் வைத்து கொண்டு ரட்சிக்கிறாள். அவளுடைய கையில் மனோரூபமான இக்ஷு, அதாவது கரும்பு இருப்பதால் நம் சித்த விகாரங்கள் எல்லாம் நசிக்கின்றன. சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் ஆகிய ஐம்புலன்கள் அனுபவிக்கிற அழகுகள் எல்லாம் அவளுடைய அழகுதான். இவற்றை அனுபவிக்கிற நம் மனசும் அவள் கையில் வசப்பட்ட வஸ்துதான் என்று உணர்த்துவதற்காக கரும்பு வில்லும் மலரம்புகளும் வைத்துக்கொண்டு காமாட்சியாக திவ்ய ரூபம் கொண்டிருக்கிறாள். கரும்பின் மாதுரியமும் புஷ்பங்களின் மிருதுத்தன்மையும் கொண்டவளாக இருக்கிறாள். எந்த அக்ஷங்களால், அதாவது கண்களால் ஈஸ்வரனுக்கு காமத்தை உண்டாக்கி காமாட்சியானாளோ அதே கண்களின் கடாட்சம் நம்மேல் துளி விழுந்தால் போதும், நமக்கு எந்தவிதமான காமமும் பறந்துவிடும். நாம் பார்ப்பதையெல்லாம் அவளுடைய பல வேஷங்களாகவே பார்ப்போம். எல்லாம் ஒன்றாகிவிடும், அத்வைதமாகிவிடும். ஒன்று உசத்தி ஒன்று தாழ்த்தி என்று இராது. காடும் வீடும் சத்ருவும் மித்திரரும் ஓடும் யுவதியின் உதடும் சமமாகவே தெரியும் ஸ்ரீ காமாட்சியின் கடாட்சம் பெற்றவர்களுக்கு என்று மூகர் இதையே சொல்கிறார். எல்லாம் சமமாகும் அந்த நிலைதான் பிரம்ம ஞானம் என்பது. பார்வதி கல்யாண வைபவத்தின் போது சகல லோகங்களும் ஆனந்தமாக இருந்தன. அப்போது மன்மதனுக்கு மட்டும் தேகமில்லாத குறை இருக்க வேண்டாம் என்று அம்பாளும் ஈஸ்வரனும் கிருபை கொண்டு அவனுக்கு எரிந்து போன சரீரத்தை மறுபடியும் தந்தனர். தபஸ்வியாக இருந்த பரமேஸ்வரன் பார்வதியை திருக்கல்யாணம் செய்து கொண்டார். பிறகு குமர உற்பத்தியும் செய்து வைத்தார். ஒரு விதத்தில் இது தன்னுடைய வெற்றிதான் என்று மன்மதன் சந்தோஷப்பட்டான். இதை தன் வெற்றியாக அகில லோகமும் மதிக்கச் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டான். தாம்பத்தியம் செய்து வைப்பது இவன் டிபார்ட்மெண்ட் தானே. அம்பாளே இந்த இலாகாவுக்கு இவனை ஆபீசராக போட்டிருந்தாளே, தன் இலாகாவுக்குள் வருகிற காரியம் நடந்தபோது அதற்குரிய பெருமை தனக்கே சேர வேண்டும் என்று நினைத்தான். பரம அனுகிரக மூர்த்தியான அம்பாளை பிரார்த்தித்தாலே தன் ஆசை நிறைவேறும் என்று கண்டுகொண்டான். சர்வ வியாபினியாக இருக்கிற பரபிரம்ம சக்தியான அம்பாள் காஞ்சி மகாட்சேத்திரத்தில் விசேஷ சாநித்தியத்தோடு காமாட்சியாக எழுந்தருளியிருப்பதை அறிந்து கொண்டான். பூலோகத்தை ஒரு ஸ்திரீயாக பாவித்தால் அவளுக்கு பூட்டிய ஒட்டியானம் மாதிரி காஞ்சிபுரம் உலகத்தின் மையமாக இருக்கிறது. காஞ்சி என்றால் ஒட்டியானம் என்றே அர்த்தம். அதில் நாபிஸ்தானத்தில் காமாட்சியின் வாசஸ்தானமான கர்ப்பகிருகம் இருக்கிறது. அதற்கு பேர் பிலாகாசம். பிலம் என்றால் குகை. நாபிக்கொடியிலிருந்து கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஆகாரம் பெறுகிற மாதிரி சகல ஜீவராசிகளும் இந்த பிலாகாசத்திலிருந்து தான் அம்பாளின் அனுகிரகத்தால் சகல சக்திகளையும் பெறுகிறார்கள்.
ஆகாசம் என்பதே ஆத்மஸ்வரூபம். எங்கும் பரவியிருக்கும் வெளியை மகா ஆகாசம் என்பார்கள். அந்த வெளியே நமக்குள்ளே ஆத்மாவாக ஞானமயமாக இருக்கிற போது பேரம்பலம் சிற்றம்பலமாகிறது, மகா ஆகாசம் தகராகாசமாகிறது. சிதம்பரம் என்பதும் அதுதான். சித் என்றால் ஞானம், அம்பரம் என்றால் ஆகாசம். நம்மை நாமே அறிந்து கொள்ளும் ஞானம் உண்டாகும் போது நம்முடைய சகல எண்ணங்களுக்கும் மூலமான வஸ்து நம்முடைய சுவாசத்துக்கும் மூலமாக ஹிருதய ஆகாசமாக இருப்பதை அனுபவிக்க முடியும். லோகத்தையே ஒரு புருஷ வடிவமாக கொண்டால் அந்த விராட் புருஷனின் ஹிருதயஸ்தானம்தான் சிதம்பர கஷேத்திரத்தில் ரகசியமாக உள்ள ஆகாசம். சிதம்பர ரகசியம் என்றே அதை சொல்வார்கள். அதுவேதான் காஞ்சிபுரத்தில் பில ஆகாசமாகவும் இருக்கிறது. காமகோஷ்டம் என்று சம்ஸ்கிருதத்திலும் காமக்கோட்டம் என்று தமிழிலும் சொல்லப்படுகிற காமாட்சி ஆலயத்தின் கர்ப்பகிருகத்தில் பிலாகாசம் இருந்தாலும் அதன் சக்தி காஞ்சி மண்டலம் முழுவதிலுமே பரவியுள்ளது. சிதம்பரத்தில் சித்சபையில் மட்டுமே ஞானாகாசம், இங்கோ காஞ்சி மண்டலம் முழுக்க அது வியாபித்திருக்கிறது. புராணம் இப்படித்தான் சொல்கிறது. பிலாகாச ரூபிணியான அம்பிகை காமனின் கரும்பு வில்லையும் மலர் பானங்களையும் தானே தாங்கி காமாட்சியாக அமர்ந்திருக்கிறாள். ராஜராஜேஸ்வரியான அவளை வேண்டினால் தன் காரியம் நடக்கும் என்று தெரிந்து கொண்ட மன்மதன் காஞ்சிபுரத்துக்கு வந்து தபஸ் செய்தான். கருணாமூர்த்தியான அம்பாள் அவனுக்கு பிரசன்னமானாள். அம்மா, என்னை பஸ்மம் செய்த அதே பரமேஸ்வரன் பிற்பாடு உன்னிடம் பிரேமை கொண்டான். காமத்துக்கு அதிகாரியாக என்னை நீதான் நியமித்தாய். அதனால் எவர் பிரேமை கொண்டாலும் அது என் அதிகார எல்லையை சார்ந்தது என்று ஜூரிஸ்டிக்ஷன் பேசினான் மன்மதன். அம்மா, பரமேஸ்வரன் உன்னை விவாகம் செய்து கொண்டது என் வெற்றிதான். ஆனால் அவர் என்னை சாம்பலாக்க சுட்டெரித்ததுதான் லோக பிரசித்தமாய் இருக்கிறதே ஒழிய நான் அவரை ஜெயித்தது எங்குமே பிரகடனமாகவில்லை. எல்லோருக்கும் மாதாவாக இருக்கிற நீதான் அம்மா இந்த குழந்தையிடமும் கருணை கொண்டு என்னை ஜெயசாலி என்று பிரகடனப்படுத்த வேண்டும் என்று காமாட்சியை பிரார்த்தித்தான் மன்மதன். கருணை நிறைந்த அம்பிகை அக்குழந்தைக்கு மனம் இறங்கினாள். உடனே கைலாசத்திலும் மற்றும் சகல க்ஷேத்திர சிவாலயங்களிலும் உள்ள அம்பாள் சந்நிதிகளிலும் இருக்கிற தன்னுடைய சக்தியை எல்லாம் ஆகர்ஷித்து இந்த பிலாகாசத்துக்குள் அடைத்து கொண்டு விட்டாள். கைலாசத்தில் பார்வதியின் ஜீவசக்தியை காணவில்லை. அப்படியே பூலோகத்தில் எல்லா சிவன் கோயில்களிலும் உள்ள அம்பாள் மூர்த்திகளும் ஜீவகளை இழந்துவிட்டன. கைலாசத்திலும் மற்ற க்ஷேத்திரங்களிலும் எழுந்தருளியிருக்கிற பரமேஸ்வரன் தம்முடைய பிரிய பத்தினியை இழந்து தவிக்க ஆரம்பித்து விட்டார். அவருக்கு மன்மதனின் ஆசையும் அம்பாளின் லீலையும் தெரியாதா? அவன் ஆசைப்பட்டபடிதான் இருக்கட்டுமே என்று அவரும் தவித்தது போல் நடித்தார். முன்பு தாம் எரித்த மன்மதனுக்கு விட்டு கொடுத்து விளையாடினார்.
க்ஷேத்திரந்தோறும் இப்படி சிவன் தவிப்பதையும் கைலாசத்திலும் அவர் பரிதவிப்பதையும் பார்த்த பிரம்மா காமாட்சியிடம் ஈஸ்வரனுக்காக பரிந்து தூது பேசினார். பரமேஸ்வரன் மன்மதாவஸ்தைக்கு ஆளாகி தவிப்பது இப்போது ஜெகப்பிரசித்தியாகிவிட்டது. மன்மதன் வேண்டியதும் இதுதான். அதற்காகவே இப்படி என்னுடைய சகல கலைகளையும் இங்கேயே ஆகர்ஷித்து கொண்டேன் என்று அம்மாள் பிரம்மாவுக்கு கூறி மறுபடியும் ஜீவகலையை கைலாசத்துக்கும் மற்ற சகல க்ஷேத்திரங்களுக்கும் அனுப்பி வைத்தாள். அவற்றில் மறுபடியும் அம்பிகையின் சாநித்தியம் உண்டாயிற்று. பரமேஸ்வரனும் தாபசமணமாகி திருப்தியடைந்தார். இது காமாட்சி விலாசத்தில் காணப்படும் விருத்தாந்தம். இந்த புராண வரலாற்றுக்கு சரித்திர ரீதியிலும் கல்வெட்டுகளில் நிரூபணம் இருக்கிறது. அநேக சிவஸ்தலங்களில் உள்ள அம்பாள் சந்நிதிகளுக்கு காமக்கோட்டம் என்ற பெயர் இருப்பதாக அந்தந்த சந்நிதிகளில் உள்ள கல்வெட்டுகளிலிருந்து தெரிகிறது. சோழர் காலத்திலிருந்து பல அரசர்கள் இந்த சந்நிதிகளுக்கு திருப்பணி செய்ததை சிலர் சாசனமாக பொறித்து வைத்திருக்கிறார்கள். அவிநாசி, விஜயமங்கலம், திருவொற்றியூர், திருக்காட்டுப்பள்ளி, வல்லம், திருப்பழனம், கோயிலாடி மாதிரி பல க்ஷேத்திரங்களில் உள்ள அம்பாள் சந்நிதி கல்வெட்டுக்களில் அந்தந்த அம்பாளை பற்றி சொல்லும்போது திருக்காமக்கோட்டத்து நாச்சியார், திருக்காமக்கோட்டமுடைய அழகமர் மங்கையார், திருக்காமக்கோட்டமுடைய அகில நாயகியார் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறது. அந்த காலத்தில் குறிலை குறிக்கும் ஒற்றை கொம்பு, நெடிலை குறிக்கும் இரட்டை கொம்பு என்ற வித்தியாசமே கிடையாது. இதனால் தான் காமக்கோட்டம் காமக்கோட்டம் என்று இருக்கிறது. சிதம்பரத்திலும் இப்படி ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்கிறது. அதோடு சம்ஸ்கிருதத்திலும் காமகோஷ்ட ஸ்திதாயா என்று அங்குள்ள சிவ காமேஸ்வரியை சொல்லும் சாசனம் இருக்கிறது. எல்லா சக்தி கோட்டங்களிலும் இருந்த ஜீவக்கலை காஞ்சிபுரத்துக்கு இழுக்கப்பட்டு மறுபடியும் அங்கிருந்த அந்தந்த க்ஷேத்திரத்துக்கு அனுப்பப்பட்டதாக புராணம் சொல்லுகிறதல்லவா? அதாவது இப்போது நாம் எந்த ஒரு க்ஷேத்திரத்து அம்பாள் சந்நிதியிலும் அனுபவிக்கிற சாநித்தியமானது ஒரு காலத்தில் காஞ்சி காமாட்சியின் சந்நிதிக்கு இழுக்கப்பட்டு பிறகு அங்கிருந்தே இந்த க்ஷேத்திரத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாகும். இப்படி காமக்கோட்டத்திலிருந்தே எல்லா ஸ்தலங்களுக்கும் ஜீவக்கலை வந்ததால் தான் இதர ஸ்தலங்களில் உள்ள அம்பாள் சந்நிதிகளையும் காமக்கோட்டம் என்றே குறிப்பிடுகிற வழக்கம் வந்திருக்க வேண்டும். இன்று ஆலங்குடி என்கிற பழங்கால திரு இரும்புளையில் ஞானசம்பந்தர் பாடியுள்ள தேவாரத்தில் கச்சிப்பொலி காமக்கொடியுடன் கூடி என்கிறார். முன்பே சொன்னது போல் குறில் நெடில் கொம்பு வித்தியாசத்தை நினைத்தால் இங்கே காமக்கோடி என்பது காமக்கோடி அல்லது காமக்கொடி என்றே இருக்கலாம். ஆலங்குடி அம்பாளே காமக்கோடி என்று சொன்னதோடு மட்டுமின்றி அது ஏதோ அந்த க்ஷேத்திரத்துக்கே சுபாவமாக ஏற்பட்ட பேர் அல்ல என்று தெளிவுபடுத்துகிற மாதிரி கச்சிப்பொலி என்று காஞ்சிபுரத்தை பிரஸ்தாபிக்கிறார் ஞானசம்பந்தர். அப்பர் சுவாமிகள் திருவதிகை திருத்தாண்டகத்தில் கொழும்பவள செங்கனி வாய் காமக்கோட்டி என்கிறார். இதிலிருந்தும் மற்ற க்ஷேத்திரங்களிலும் கூட காமாட்சியின் சக்தியே அருள் பாலித்தது என்று ஆகிறது.
காமக்கொட்ட வாசினி என்பதால் அப்பர் காமக்கோட்டி என்றார் போலிருக்கிறது. காமகோடி வேறு, காமக்கோட்டி வேறு. காமாட்சியின் இருப்பிடமான கோட்டம் காமக்கோட்டம். கர்மங்கள் எல்லாம் முடிந்து போகிற கோடியாக, அதாவது ஞான ஸ்வரூபமாக இருப்பது காமகோடி. காமாட்சியேதான் காமகோடி. மூர்த்தியாக சொல்லுகிற போது காமாட்சி, பீடமாக சொல்லும்போது காமகோடி. காமாட்சி சந்நிதியில் காமகோடி பீடம் இருக்கிறது. பாகவதத்தில் பரசுராமரின் தீர்த்த யாத்திரையின் போது அவர் காஞ்சிபுரத்துக்கு வந்ததை கூறுகையில் காமகோடி புரியான காஞ்சிக்கு என்றே சொல்லியிருக்கிறது. காமகோடி புரியும் காஞ்சியும். காஞ்சிபுரத்தில் ஏராளமான சிவ விஷ்ணு ஆலயங்கள் இருந்தாலும் அம்பாளின் காமகோடி புரியாகவே அது ஆதி காலத்திலிருந்து விசேஷிக்கப்பட்டிருக்கிறது என்று இதிலிருந்து தெரிகிறது. இதர கஷேத்திரங்களில் அம்பாள் சாநித்தியத்தை மறுபடியும் ஏற்படுத்திய காமாட்சி மன்மதன் வெற்றிக்கு காஞ்சியில் மட்டும் சாஸ்வதமான அடையாளம் இருக்க வேண்டும் என்று கருணை கொண்டாள். அதனால் காஞ்சிபுரத்தில் மட்டும் எந்த சிவாலயத்திலும் அம்பாள் சந்நிதி இருக்கலாகாது என்றும் மன்மதன் சிவனை ஜெயித்ததற்கு அடையாளமாக காஞ்சிக்கு சிவஜித் க்ஷேத்திரம் என்று பெயர் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டாள். இப்படி செய்தால் ஏன் இந்த காஞ்சி மண்டலத்தில் ஒரு சிவன் கோவிலில் கூட அம்பாள் சந்நிதி இல்லை? இதற்கு ஏன் சிவஜித் க்ஷேத்திரம் என்று பெயர் இருக்கிறது என்று எல்லோரும் யோசிப்பார்கள் அல்லவா? அப்போது புராணத்தை அல்லது புராணம் பார்த்தவர்களை கேட்பார்கள். உடனே இது மன்மதனுக்கு அம்பாள் தந்த வரப்பிரசாதம் என்று பதில் தெரியும். அதாவது மன்மதன் பிரார்த்தித்தபடி அவனுடைய வெற்றி என்றென்றும் லோகத்தில் விளங்கும். இப்படி தீர்மானம் பண்ணி அபச்சாரம் பண்ணின மன்மதனுக்கும் அனுகிரகம் செய்தாள் அம்பாள். இன்றைக்கு கூட காஞ்சியில் எத்தனையோ சிவாலயங்கள் இருந்தும் காமாட்சி கோவிலை தவிர வேறு அம்பாள் சந்நிதியே கிடையாது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் உள்ள ஓணகாந்தன் தளியில் பாடும்போது, வாரிருங்குழல் வாழ்நெடுங்கண் மலைமகள் மதுவிம்மு கொன்றை தாரிரும் தடமார்பு நீங்கா தையலாள் உலகுய்ய வைத்த காரிரும் பொழில் கச்சி மூதூர் காமக்கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஓணகாந்தன் தளியுள்ளீரே என்கிறார். இந்த தளி அல்லது கோயிலுக்கு தனியாக அம்பாள் இல்லாததால் தான் உலகுக்கெல்லாம் சோறு போடுகிற காமக்கோட்டத்து காமாட்சி இருக்க நீ ஏன் பிக்ஷாடனாக கப்பரையோடு திரிகிறாய் என்று பரமேஸ்வரனை கேட்கிறார். காமாட்சி ஞானப்பிரதமான தெய்வம் மட்டுமில்லை, ஞானப்பால் தருவதோடு அன்னபூர்ணேஸ்வரியாக உலகுக்கெல்லாம் சோறும் போடுகிறாள். இரு நாழி நெல்லை கொண்டு அவள் முப்பத்தி இரண்டு அறங்களையும் ஆற்றினாள் என்று தமிழ் நூல்கள் சொல்லும். அவள் நமக்கு சோறு போடுவாள், நம் காமனைகளையெல்லாம் கடாட்சத்தால் நிறைவேற்றித் தருவாள். காமாட்சி என்றாலே நம் ஆசைகளை தன் கடாட்சத்தால் நிறைவேற்றுபவள் என்றும் ஓர் அர்த்தமாகும். காமனுக்கு அனுகிரகம் செய்து பரமேஸ்வரனை காமேஸ்வரனாக்கிய அந்த சிவகாம சுந்தரியை தியானித்தால் நம்முடைய ஆசைகள் காமங்கள் எல்லாமே கடைசியில் அழிந்து போகும். அவளுடைய கடாட்சம் கிடைத்துவிட்டால் அதன் பின் எவ்வளவு ஆசையை உண்டு பண்ணக்கூடிய வஸ்துவும் நமக்கு ஆசை உண்டாக்காது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய துர்க்குணங்களில் ஒன்றும் இல்லாமல் நம் சித்தம் பரிசுத்தமாவதற்கு அவளையே பிரார்த்திக்க வேண்டும்.